அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Black Senthil. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் காந்தி மியூசியம் எதிரில் உள்ள சாலையில் தான் நிற்கிறோம். இப்போ இந்த சாலையோர வியாபாரிகள் வந்து வைத்திருக்க பொருட்களை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம 80, 90 அதுக்கு முன்னாடி உள்ள எல்லா பேருக்குமே வந்து ஒரு பழக்கமான ஒன்று. பள்ளிக்கூடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து இந்த மாதிரி பொருட்கள் தான் அதிகமாக இருக்கும். இதில் அப்படின்னா ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு பொருள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் அடைச்ச பொருட்கள் தான் வந்து அதிகமாக விற்கிறோம். பாட்டிலில் அடைச்சது இதுதான் நம்மளுடைய குழந்தைகள் எல்லாமே சாப்பிட்றாங்க. இது இயற்கையான ஒரு உணவாக நம்ம கருதப்படுறோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது மரவள்ளிக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய், அதலக்காய், சோளக்கருது, அப்புறம் இன்னும் வந்து வேர்க்கடலை, பப்பாளி, இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் தான் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாவுக்கு ஊறக்கூடிய ஐட்டம் மாங்காய், இதெல்லாம் வந்து மிக ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயமாகும். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம எல்லா பொருளையுமே வாங்க சொல்லும். எல்லா பொருளையுமே நம்ம வாங்கிட்டு போயிடுவோம். இல்லை அதில் ரெண்டு இதில் ரெண்டு அப்படியே கொடுங்க வாங்கி அப்படின்னு சொல்லி ஒரு பை நிறையா வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் பார்க்குறேன். நான் அதை பார்த்து தான் எனக்கே ஒரு வித்தியாசமாக தோணுச்சு, என்னடா இப்படின்னு அப்படின்னு தான் நான் வந்து உடனே வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த அம்மாட்ட கேட்டேன். நான், அம்மா உங்கள் பேர் என்னம்மா என்னம்மான்னு கேட்கும்போது சுப்புலட்சுமி அப்படின்னாங்க. அவங்க வந்து வண்டியூர்லேருந்து வராங்களாம். வண்டியூர்லேருந்து மதுரையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த இதுலேருந்து வந்து காலையில் வந்து வியாபாரம் பார்த்து கொண்டு போகிறாங்க. அது வந்து இதில் வெள்ளரிக்காய் இருக்குது பாருங்கள். இந்த அதலக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய காய் வந்து ஒரு பாவக்காய்க்கு சமானம். பாவக்காய் வந்து சைஸில் பெருசாக இருக்கும். இது வந்து ரொம்ப பொடுசாக இருக்கும். இது வந்து கொடியில் போகாது, இது வந்து செடியில் தான் இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இந்த அதலக்காய். அதலக்காய் வந்து சாப்பிட்டா ரொம்ப ஒரு வயிற்றுல இருக்க இந்த குடலில் இருக்க புண்ணுகள்லாம் வந்து ஆறும். அதில் குடலில் இந்த பூச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு இதில் இருக்குது. ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடம் இது. நீங்கள் இந்த காந்தி மியூசியம் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா நின்று வந்து இதை வாங்குங்க. எல்லா வகையான பொருட்களுமே இருக்குது. எதுவுமே வேணான்னு சொல்ல முடியாத அளவுக்கு.